இலங்கையில் பழங்காலத்திலிருந்தே சிவபெருமானுக்காக ஐந்து திசைகளிலும் அமைக்கப்பட்ட புகழ்பெற்ற சிவாலயங்கள் பஞ்ச ஈச்சரங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இவை இலங்கையின் பாதுகாப்பு அரண்களாகவும் ஆன்மீக தூண்களாகவும் போற்றப்படுகின்றன. திருக்கேதீச்சரம் வடமேற்கில் மன்னார் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இது கேது பகவான் வழிபட்ட தலமாக கருதப்படுகிறது. நாயன்மார்களால் திருஞான சம்பந்தர் மற்றும் சுந்தரர் தேவார பாடல் பெற்ற தலம். திருக்கோணேச்சரம் கிழக்கில் திருகோணமலையில் அமைந்துள்ளது. இது தென் கைலாயம் என்று அழைக்கப்படுகிறது. இராவணன் வழிபட்ட தலம் என புராணங்கள் கூறுகின்றன. முன்னேச்சரம் மேற்கில் சிலாபம் புத்தளம் மாவட்டத்தில் உள்ளது. இராமபிரான் இராவணனை கொன்றபின் ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷத்தை போக்க இங்கு வந்து வழிபட்டதாக கூறப்படுகிறது. நகுலேச்சரம் வடக்கில் கீரிமலை யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ளது. நகுல முனிவர் தனது கீரி முகம் நீங்கி பொலிவு பெற்ற தலம் என்பதால் இப்பெயர் பெற்றது. இக்கோவில் அருகில் உள்ள கீரிமலை தீர்த்தம் மிகவும் புனிதமானது. தொண்டீச்சரம் தெற்கில் தேவினுவர தேவேந்திரமுனை மாத்தறையில் அமைந்துள்ளது. இது இலங்கையின் தென்கோடியில் அமைந்துள்ள ஆலயம். போர்த்துகேயர் காலத்தில் இக்கோவில் அழிக்கப்பட்டது. தற்போது இது விஷ்ணு கோவிலாக தென்னாவரம் மாற்றப்பட்டு வழிபாடு நடைபெறுகிறது. சில வரலாற்று ஆய்வுகளில் மட்டக்களப்பில் உள்ள கொக்கட்டிச்சோலை தாந்தோன்றீச்சரம் கோவிலும் இந்த வரிசையில் சில நேரங்களில் குறிப்பிடப்படுவதுண்டு. எனினும் பாரம்பரியமாக மேலுள்ள ஐந்து ஆலயங்களே பஞ்ச ஈச்சரங்களாக கருதப்படுகின்றன.